இருபதாம் நூற்றாண்டின் இன்பத் தமிழகத்தின் இணையற்ற உலமாக்களின் எல்லையில்லா சேவைதனை இவ்வையகம் உணர்ந்திட இயம்பிடுகிறேன் கேளீரோ. ஓ அல்லாவின் தீன் பயிரை செழிக்கச் செய்த தென்னாட்டின் முஜத்திதுகளே, அஞ்ஞான வேர் அறுத்திட்டு நேர்வழி காட்டிய மெஞ்ஞானிகள் நீங்களே. பஹ்ருல் இல்மாம் பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள். பஹ்ருல் இல்மாம் பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள். பல்கலைக்கழகம் போல திகழ்ந்து பரிசுத்த இஸ்லாம் வளர்த்தனரே, பரிசுத்த இஸ்லாம் வளர்த்தனரே. பஹ்ருல் இல்மாம் பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள். செந்தமிழ் நாட்டில் தீன்மனம் பரப்ப அரபி கல்லூரி நிறுவிய ஆன்மீகத்தை உரமூட்டி வளர்த்த உத்தம உலமா பெருமக்களே. தாய் கல்லூரி எனப்படும் வேலூர் பாக்கியாத் சாலிகாத்தை ஆர்வத்துடனே அமைத்து மகிழ்ந்த அண்ணல் அகலா ஹலரத்தாம் புனித மௌலானாக்கள், புனித மௌலவிகள், புனித மௌலானாக்கள், புனித மௌலவிகள். பஹ்ருல் இல்மாம் பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள். லால்பேட்டையின் மண்பகுலன் வாரமானி ஹலரத்தை நினையுங்கள். பொதக்குடி நூருல் முஹம்மது நிறுவியாளி அப்துல் கரீம். நீடூர் அரபு கலாச்சாலை நிறுவிய நிமிரும் ஆலிமாம் நேசம் நிறைந்த நகரின் பெரியார் அப்துல் கரீம் மௌலானா. புனித மௌலானாக்கள், புனித மௌலவிகள். பஹ்ருல் இல்மாம் பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள்.
கடைய நல்லூர் ஃபைசூல் அன்வார் யூசுப் அன்சாரி ஹலரத்தாம் சபீகான் ஹலரத் சிறப்பாய் ஸ்தாபித்த சேலம் அல்லாஹிருல் உலூமாம். சென்னையில் உள்ள ரப்பானியா நிறுவிய அலாவுதீன் ஆலிமாம் சிறந்த கல்வி நிலையம் நிறுவி சேவைகள் பலவும் செய்தனரே. புனித மௌலானாக்கள் புனித மௌலவிகள். பஹுருல் இல்மாம் பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள். தருசு துறையில் தன்னிகரற்று தலை சிறந்து விளங்கிய கல்விக் கடலாம் சம்சுல் உலமா அப்துல் ஜப்பார் புத்தாம்பூர். சென்னையில் இருந்த ஜமாலியாவின் மதார் ஹலரத்தை நினையுங்கள். பெரிய குலத்தில் புகழாய் பிறந்த அப்துல் ரஹீம் மௌலானா. புனித மௌலானாக்கள் புனித மௌலவிகள். பஹ்ருல் இல்மா பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள். காலி மதரச நாசிர் உஸ்தாத் ஹபீப் முகம்மது ஆலிமான் உடன்குடியில் ஓய்வும் கொண்ட கம்பம் கனி ஆலிமான். சித்தையங்கோட்டை சஹீர் ஹலரத் ஹுசைன் முகம்மது காணலில்லா காசிமியா ரஜகிரி நைனார் முகம்மது மேல்விசாரம் சயீத் முகம்மதாம். புனித மௌலானாக்கள் புனித மௌலவிகள். பஹ்ருல் இல்மாம் பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள். சைஃபுல் இஸ்லாம் அஹமத் சயீத் அல்லாமா ஷேகாதம் ஆசான் முகமது இஸ்மாயில் அப்துல் ரஹ்மான் லால்பேட்டை. வேலூர் பாக்கியாத்தின் வேந்தர்களான கமாலுதீன் சைனுல் ஆபிதீன் சஃபீர் அலி சம்சுல் ஹுதாவும் மாண்பாய் சேவை செய்தனரே. புனித மௌலானாக்கள் புனித மௌலவிகள். பஹ்ருல் இல்மாம் பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள். எழுத்து துறையில் எழுச்சி மிக்க சேவை பலவும் செய்தனரே. ஏந்தல் தாகா மொழிந்த கனியை எழுத்தில் வடித்த வாரிசே.
காதியானி குறுக்கை முறித்த ஹிபாஜத்துல் இஸ்லாம் ஆசிரியர் கூத்தாநல்லூர் மன்பவுல் ஊலா முஹம்மது அலி பாக்கவியாம். புனித மௌலானாக்கள் புனித மௌலவிகள் பஹ்ருல் இல்மா பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள். மணிமொழி ஈந்து மாண்பை சேர்த்த எம் ஜே கலீல் ரஹ்மானாம். தமிழில் முதலில் தர்ஜுமா தந்த அப்துல் ஹமீத் மௌலானா. நெஞ்சில் நிறைந்த நபிமணி தந்த சிராஜ் பாக்கவி ஆலிமான். குர்ஆனின் குரலெனும் இதழை தந்த அப்துல் ஜப்பார் ஹலரத்தாம். புனித மௌலானாக்கள் புனித மௌலவிகள் பஹ்ருல் இல்மா பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள். உலமா சபையை உருவாக்கி தந்த ரஹ்மத்துல் மில்லத்து ஹலரத்தாம். ரஹ்மத்து இதழினை தமிழுக்கு தந்த பி ஏ கலீலுர் ரஹ்மானாம். தென்னாட்டின் அகமது தீதாத் முன்னேற்றம் இதழின் மௌலானா. எழுத்தினில் ஏற்றம் பெற்றவராம் அபுல் ஹசன் சாதலியாம். புனித மௌலானாக்கள் புனித மௌலவிகள் பஹ்ருல் இல்மா பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள். உத்தம பாளையம் உலமா சேவை உயர்வின் எல்லை அடைந்ததே. பல நூல் யாத்து பாரினில் தந்த எஸ் எஸ் அப்துல் காதிராம். பெருமை இல்லா பண்பு நிறைந்த பி எஸ் கே மௌலானா. புரவலர் போர்த்திய பொன்னாடை என் எஸ் என் பாக்கவியாம். புனித மௌலானாக்கள் புனித மௌலவிகள் பஹ்ருல் இல்மா பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள். பேச்சு துறையில் புகழின் சிகரம் அடைந்தோர் ஆலிம்கள் பலருண்டு. கானத்தின் மூலம் அவர்களின் சிறப்பை நினைந்து சொல்வதில் நன்மையுண்டு. பேச்சினில் சிறந்த பெரிய குலத்தின் சர்ஃபுத்தீன் ஆலிம் பெருந்தகையாம். முதுவரும் ஆலிம் தடிக்கம்பென்றன முகமது கனி மௌலானா. புனித மௌலானாக்கள் புனித மௌலவிகள் பஹ்ருல் இல்மா பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள்.
பாளையம் தன்னில் பூர்வீகமான பாக்கியத் அபூபக்கர் மௌலானா, சிம்மக்குரலோன் செவிக்கு இனியோன் சலாஹுதீன் ஆலிம் டிஜேஎம், நகைச்சுவையில் நன்னறி தந்த லாலா ஹசரத் இப்ராஹிம், உக்காசியும் ஜியாவுதீன் ஆலிம் சிறந்த பேச்சு நிலை குதே. புனித மௌலானாக்கள் புனித மௌலவிகள். பஹ்ருல் இல்மாம் பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள். அல் உலமாவு வரதத்துல் அன்பிய நபியின் வாரிசு ஆனார்கள். உலமாவு உம்மத்திக அன்பியாயி பனி இஸ்ராயீலின் நபிமார்கள். உலமாக்களின் உன்னத சேவை உயர்த்தும் தீனை பாரினிலே. இன்ஷா அல்லாஹ் இவர்களின் இல்மு இறுதி நாளின் சாட்சியாம். புனித மௌலானாக்கள் புனித மௌலவிகள். பஹ்ருல் இல்மாம் பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள். பல்கலைக்கழகம் போல திகழ்ந்து பரிசுத்த இஸ்லாம் வளர்த்தனரே, பரிசுத்த இஸ்லாம் வளர்த்தனரே. பஹ்ருல் இல்மாம் பழம்பெரும் உலமா பட்டியல் பாட கேளுங்கள்.